அனைவருக்கும் நம்மாழ்வார் மக்கள் இயக்கம் சார்பாகவும் எனது சார்பாகவும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து நேரடியாக நீங்கள் சென்னையில் இருந்துக்கிட்டு விவசாயம் செய்யலாமான்னு நினைக்கக்கூடாது. எனக்கு சொந்த ஊர் தெற்க திருநெல்வேலி ஜில்லா ஒரிஜினல், தூத்துக்குடி ஜில்லா பக்கத்தில் எனக்கு நூறு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த நிலத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முழு கரிசல் நிலம், மானாவாரி பூமி. மானாவாரி பூமியிலும் நிலத்தடி நீரையோ அதோ நம்பி இல்லை. மழை தண்ணீரை நீர் தேக்கி ஒரு பண்ணைக்குட்டை மாதிரி நாலு அஞ்சு பண்ணைக்குட்டை அமைத்து அதில் விவசாயம் செய்து வருகிறேன். முயன்றால் உலகில் முடியாதது ஒன்றுமில்லை. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். எந்த நிலைமையிலும் நாம் செய்ய வேண்டும் என்று மனம் வைத்தால் செய்யலாம். அதாவது முயற்சி இல்லை, முயற்சி இல்லாமல் தான் நம்ம எல்லாரும் கெட்டு போகிறோம். அதோட நான் ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர் கம்பெனி, அதாவது விவசாயிகள் உற்பத்தியாளர் சங்கம்னு லிமிடெட் கம்பெனி ஃபார்ம் பண்ணி நான் அதுக்கு தலைவராக இருக்கேன். மூணு நாலு இடத்துல பண்ணைகள் இருக்குது. அம்பாசமுத்திரத்தில் ஒரு பண்ணை, ஒரு ப பதினேழு ஏக்கரில், அதில் பாசன கிணறு இருக்குது. அந்த கிணத்தை வச்சு வச்சு பாசனம் பழமரங்கள் மற்ற விவசாயங்கள்லாம் இப்போது தற்சமயம் முயற்சி செய்து வருகிறேன். அதில் முதலீடு செய்து வச்சு வருகிறோம். அந்த ஃபார்மர்ஸ் கம்பெனி வந்து ஆயிரம் ரூபா, ஐநூறுரூவா, இப்போ ஐயாயிரம் ரூபா பங்குதாரர்களாக சேர்த்து நான் டைரக்டர் ஷேர் நாங்கள் நாலு பேர் நாலு லட்சம் போட்டிருக்கோம். ஆக எல்லாமே சேர்ந்து கூட்டாக சேர்ந்து செய்கிறோம் அந்த கம்பெனி. இன்று அதே மாதிரி சாத்தான்குளம் பக்கத்தில் ஒரு இருபது ஏக்கர். இதையெல்லாம் முயற்சி செய்து நான் இந்த வயதில், எனக்கு வயதை நான் சொல்வதற்கு விரும்பவில்லை, ஏறக்குறைய மதிப்பீடு செய்து பாருங்கள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கல்லூரி படிப்பை படித்து படிக்க ஆரம்பித்தேன். அக்ரிகல்ச்சர் காலேஜ் வரைக்கும் போய் படிச்சிருக்கேன். ஆனால் பட்டம் வாங்கலை, விவசாயம் தான் செய்கிறேன். விவசாயத்தை செய்த இதுவரைக்கும் செய்த முயற்சியில் என்னுடைய முயற்சியில் நான் வெற்றி பெற்று கொண்டே இருக்கின்றேன். எனவே நம்மாழ்வார் இயக்கம் சார்ந்து நம்ம இருந்தால் இன்னும் விவசாயத்தை வெற்றிகரமாக செய்யலாம் என்ற மன உறுதியோடு உங்கள் முன்னிலையில் நான் இன்று பேசுகின்றேன். விவசாயம் உழுவார் உழுதுண்டு வாழ்வர் கொப்பில்லை கண்டீர் பழுதுண்டு வேறொரு பணிக்கு. ஒரு சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. என்றைக்கும் உணவு வேணும், தண்ணீர் வேணும், இருக்க இடம் வேணும். இதை விட வேறு மாட மாளிகை கூட கோபுரங்கள், ஏரோப்ளேன் எதுவும் தேவையில்லை. அன்றா அன்னைக்கு வந்து சாப்பாடும் வீடும் தான் இருந்தது. தண்ணி மழை நல்லா பெஞ்சது. இன்னைக்கு மழை பெய்யலை. அதனால் மழைநீரை தேக்கி வைத்து ஐயா சொல்கிறபடி இயற்கை விவசாயத்தில் நம்ம ஈடுபட்டு மா தொழித்த அதாவது இயற்கை உரங்களை பயன்படுத்தி செயற்கை உரங்களை தவிர்த்து செய்தால் நிச்சயமாக நன்ற லாபகரமான தொழிலாக இருக்கும். இது மற்ற தொழில் செய்த மாதிரி செய்ய செய்யலாம். அதை எல்லாரும் ஈடுபட வேண்டும் என்று மனமாற இந்த நம்மாழ்வார் மக்கள் இயக்கம் சார்பாக உங்கள் அனைவரும் நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வயசு நான் பார்த்துங்க தொண்ணூறு தொட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் நான் இன்னும் அதை எப்படி சாதிக்கலாம் என்ற நிகழ்ச்சியில் நான் ஐயா மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் வெற்றி நிச்சயம். நம்மாழ்வார் இயக்கம் வளரும். இந்த நாட்டே நம்மாழ்வார் இயக்கத்தை நம்பி இருக்கும், வாழும், வளரும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.